என்னங்க பேசுறீங்க? என்ன பேசுறீங்க? இதெல்லாம் உங்களுக்கு பேச்சா? உங்களுக்கு இதெல்லாம் நல்லா இருக்கா? கொஞ்சமாவது யோசிச்சு பண்ணுங்க. இஷ்டத்துக்கு பேசாதீங்க. இப்போ எதுக்கு அந்த பொண்ணை வர சொல்லியிருக்கீங்க? இங்க பாருங்க, அவகிட்ட ஒரு வார்த்தை கேட்டீங்களா? அவகிட்ட எதுவுமே கேட்காம பண்ணாம உங்க இஷ்டத்துக்கு எல்லாமே முடிவு பண்ணா சரி வருமா?
சரஸ்வதி, என்ன சரஸ்வதி? இல்லை என்னன்னு கேட்டேன். என்னங்க பேசுறீங்க என்னங்க பேசுறீங்கன்னா நான் என்னத்தை பேசுறது? நான் எடுக்கிற முடிவு தான் சரஸ்வதி. இதுல யாரும் தலையிடாதீங்க. ஏம்மா அஞ்சு.
அப்பா சொல்லுங்கப்பா.
அப்பா பேசுறதுக்கு நீ மறுவார்த்தை பேச மாட்டேன்னு எனக்கு தெரியும், அப்படிதானே? அப்பா என்ன சொன்னாலும் நீ கேட்ப தானே?
கேட்பேன்ப்பா. ஏய், அதுக்காண்டி உன் வாழ்க்கையே வேணாங்கிறாரு, சரின்னு சொல்லிட்டு போயிருவியா? என்ன சொன்னாலும் கேட்பேன்னா என்னடி இதெல்லாம்? அம்மா உனக்கு தெரியாதா? எப்போவுமே நான் அப்பதுலேருந்து அப்பா எது சொன்னாலும் நான் கேட்பேன் தானே. அப்புறம் என்ன இன்னைக்கு மட்டும் புதுசாக சொல்லிட்டு இருக்க? அப்பா எது சொன்னாலும் நான் கேட்பேன் தான். பா நீங்கள் சொல்லுங்கப்பா, என்ன என்ன சொல்லணும்?
ஏம்மா அஞ்சு, இங்க பாரு, உனக்கு அந்த பையனை பிடிக்கல தானே? பையன் கூட வாழ விருப்பம் இல்லை தானே? இந்த அளவுக்கு பண்ணதுக்கப்புறம் உனக்கு பிடிக்கலன்னு எனக்கு தெரியும் தான். அவங்கிட்டே தான் சொல்லி அமுச்சுட்டே வராதன்னு. அதுக்கு மேலே என்ன வேண்டி கிடக்கு? எதுக்கு சும்மா அவன் வாழ்க்கையை வீணாக்கிக்கிட்டு? நீ வாட்டுக்கு அவன் தொல்லை இல்லாமல் அக்கடான்னு இருக்கலாம். அதனால தான் ஒரு முடிவுக்கு அப்பா வந்துட்டேன். தொடசு வச்சுட்டே இருந்தோன்னு வைவே, அவன் சும்மா வந்து வா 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 வான்னு ஒன்று கூப்பிட்டுட்டு இருப்பான். அவன் வேணான்னு முடிவு பண்ணி சொல்லிட்டோம் அப்படின்னா அவன் உன்னை வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டான் இல்லையா? அப்பாவோட முடிவு இதுதாம்மா. எனக்கு புரியுதுமா. அம்மா, நான் சொல்றது உனக்கு புரியுதா புரியலையான்னு எனக்கு தெரியல. ஆனால் அப்பா எல்லாம் உன் நல்லதுக்கு தான் செய்வேன்னு தெரியும். இங்கே பாரு, அப்பா உன் நல்லதுக்கு தான் பண்ணுவேன்னு உனக்கு தெரியும்ல. அதனால ஏதோ வாழ்க்கை நல்லா இருக்கும், நல்லது தான் பண்ணி வைக்கிறேன்னு நான் நினச்சி தான் அந்த பையனுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆனால் அந்த பையன் இவ்வளோ தான் நடத்துவான் அப்படின்னு எனக்கு சத்தியமாக தெரியாதுமா. இதுக்கு மேலேயும் அம்மா வா சரி வராது, வேண்டாம். என்ன என்ன சொல்கிற? அப்பா சொல்கிற சரிதானே? வேண்டாம் தானே?
ஆ ஓகேப்பா, வேண்டாம் தான். ஏ அறிவு இல்லாதவளே, என்னடி பேசுகிற? அந்த மனசு தான் புரியாமல் குறுக்கு வாக்கில் பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னா அதுக்கேத்தாப்புல நீயும் பேசிகிட்டு இருக்க. ஏண்டி அறிவு இல்லையா? கொஞ்சமாவது யோசிச்சு பேசுடி. அவர் சொல்கிறதுக்கெல்லாம் ஆமா போட்டுட்டு இருக்காத. அம்மா அப்பா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கட்டும். பா இப்போ எதுக்கு நீங்கள் வக்கீல் வர சொல்லியிருக்கீங்க? டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணதானே?
ஆமாம்மா, டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறதுக்காக தான் நான் உன்னை அவங்கள வர சொல்லியிருக்கேன். உனக்கு ஓகே தானேம்மா? எனக்கு தெரியும் உனக்கு அந்த பையனை பிடிக்கல, அந்த பையன் கூட வாழ விருப்பம் இல்லைன்னு அந்த பையன்கிட்டே சொல்லி நீ அமுச்சு விட்டுட்ட. எனக்கு தெரியும். அதனால தான் நான் வக்கீல் பொண்ணை வர சொல்லியிருக்கேன். தெரிஞ்சவங்க தான், நம்ம ரிலேஷன் தான் இந்த பொண்ணும். ஒன்றுமே பிரச்சனை இல்லை, நல்லபடியாக நமக்கு முடிச்சு கொடுத்துரும். அதுக்காண்டி தான் வீட்டுக்கே வாமான்னு சொல்லி வர சொல்லியிருக்கேன். என்ன அஞ்சு சொல்கிற?
முடியாதுன்னு சொல்லுடி. என்னால் முடியாதுப்பா, சரி வராதுன்னு சொல்லு. வாயில என்ன வச்சிருக்க சொல்லி தொலை. சரிங்கப்பா, உங்க இஷ்டம். உங்க இஷ்டமா? ஏங்க அவ தான் உங்க இஷ்டம் எங்க இஷ்டம்னு ஏதாவது ஒன்று உளறிட்டு இருக்கானா நீங்களும் அவள் சொல்படி நடந்துட்டு இருக்காதீங்க சொல்லிட்டேன். ஏங்க பேசாம விட்டுருங்க. அதோட அந்த பையன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும். அந்த பையன்கிட்ட கேட்காம நீங்கள் பண்ணுறதெல்லாம் தப்பு. இவ நேற்று பிரச்சனை கொஞ்சம் ஆற போட்டு தாங்க பண்ணணும். ஒரு 10 நாள் 15 நாள் வந்துச்சுன்னா இவளுக்கே தன்னால் அந்த பையன் மேலே பாசம் வரும். ஐயோ தப்பு பண்ணிட்டோமே, இப்படிப்பட்ட நல்ல பையனை நம்ம இப்படி பண்ணுறது ரொம்ப தப்பு அப்படின்னு ஒரு 10 நாள் 15 நாள் ஒரு மாதம் இப்படி கழிச்சு தாங்க அந்த பையன் மேலே கொஞ்சம் பாசம் அதிகரிக்கும். நம்ம பாட்டுக்கு எடுத்தவங்க ஊத்தோன்னு உடனே எல்லாம் முடிவெடுக்க கூடவே கூடாது. இப்போ நம்ம முடிவெடுத்தோம்னு வைங்க, பின்னாடி இவளுக்கே பாதிப்பாகும். தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளுங்க. இவ இப்போ கோவத்தில் இருக்கிறா, அதனால உங்ககிட்ட ஆமா அப்பான்னு சொல்கிறா. இப்போ ஒரு 10 நாளோ ஒரு 20 நாளோ ஆனதுக்கப்புறம் ஐயோ அந்த பையனை நம்ம மிஸ் பண்ணிட்டோமோ, நல்ல பையனே அப்படி இப்படின்னு அவளுக்கே தோணும். இது ஒரு விஷயமா, இந்த சின்ன விஷயத்துக்காக அந்த பையனை போய் நம்ம விட்டுட்டோமே, அந்த பையனை போய் இழந்துட்டோமேங்கிற மாதிரி அவள் ஃபீல் பண்ணுவா.
இங்க பாரு சரஸ்வதி, அந்த பையன்கிட்ட கேட்கறதுக்கெல்லாம் வேலையே இல்லை. இது வந்து நம்மளோட இது, நமக்கு பிடிக்கல, நாம அப்ளை பண்றோம். அந்த பையன் ஆமாங்கிறதும் ஆமா இல்லைங்கிறதும் அந்த பையன் கையில இருக்கு. நம்ம அப்ளை பண்ணிட்டோம், இனி வாழத்துக்கு நம்மளால முடியாதுன்னு நம்ம பிள்ளை சொல்ல போறா. அந்த பையன் அதுக்கு சரி சொல்லி தான் ஆகணும். இவன் முடியாதுங்க போது அந்த பையன் மட்டும் வாழ முடியுமா என்ன? அந்த பையன் சரி சொல்லி தானே ஆகணும். அதனாலதான் அவன் தங்கச்சி தங்கச்சி தங்கச்சின்னு என்னைக்கு வரைக்கும் தங்கச்சின்னு போயிட்டு இருக்கானோ அப்படியே போய்க்கிறட்டும். என் பிள்ளையை விட்டு தள்ளினா சரிதான்.
இங்கே பாருங்க, விட்டு தள்ளுறது சரிதான், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் கொஞ்சம் யோசிக்கணுங்க. எடுத்தோம் கவுத்தோன்னு எதுவும் பண்ணிட்டு இருக்காதீங்க. பார்த்து நிதானமாக தான் பண்ணணும். அந்த பையன்கிட்ட அஞ்சு சொல்லி அமுச்சிருக்கா, உன் தங்கச்சி ஃபஸ்ட்டு உன் தங்கச்சி நம்ம ஃபேமிலிக்குள்ளே வர விடாது, வரக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வேணா நான் வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. அந்த பையனும் சரி நான் என் தங்கச்சிட்ட நான் சொல்லிடுறேன் அஞ்சு, நீ நாளைக்கு வரேன் உன் கூட என் கூட வந்துருன்னு சொல்லிட்டு அந்த பையன் போயிருக்கு. அதனால அந்த பையன் வருவான், கண்டிப்பாக வருவான். அவன் அஞ்சுவை விட்டுட்டு சத்தியமாக இருக்க மாட்டாங்க. அவனோட இதே எனக்கு தெரியும். அதனால நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு முடிவு பண்ணுங்க. டபக்கு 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 டபக்குன்னு எதுலேயும் விழக்கூடாதுங்க. பார்த்து இது வந்து வாழ்க்கை பிரச்சனை, சாதாரண விஷயம் கிடையாது. வாழ்க்கை பிரச்சனை எதுவாக இருந்தாலும் யோசிச்சு தான் பண்ணணும். அவள் ஒரு வாழ்க்கையில் அடிபட்டு இன்னொரு வாழ்க்கையில் அடி எடுத்து வச்சிருக்கா. அதையும் நம்ம சின்ன விஷயத்துக்கெல்லாம் அந்த பையன் கெஞ்சாத கெட்டி கெஞ்சுது. இது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. ஏதோ தங்கச்சி இப்படி பண்ணதுனால அந்த பையன் போயிருச்சு, இல்லைன்னா அந்த பையன் போகுமா என்ன?
இங்க பாரு சரஸ்வதி, அவன் தங்கச்சி விட்டுலாம் வரவே மாட்டான். அவன் தங்கச்சி தான் எல்லாமே, அவன் உலகமே தங்கச்சி தான். அவன் பல தடவை சொல்லியிருக்கான், நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால அவன் தங்கச்சி விட்டுட்டு அவன் வர்றதுக்கு வேலையே கிடையாது. அவன் வரவும் மாட்டான். அதனால நடக்கிற காரியத்தை நம்ம பார்ப்போம். அவன் எப்படியோ போட்டோம், என் பிள்ளையை விட்டு தள்ளினா சரிதான். என் பிள்ளை நிம்மதியாக தனியாக இருந்துச்சுன்னா அது பாட்டுக்கு இருந்துக்கிடும், இந்த பிள்ளையை வளர்த்துக்கிட்டு.
நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அதுக்கு மேலே நீங்களாச்சும் உங்கள் பிள்ளையாச்சும் என்னமோ பண்ணிட்டு போங்க. இந்த வீட்டில் நான் எது பேசினாலும் தான் பேச்சே எடுக்க மாட்டேங்குது. இவ யார் சொல்கிறதுன்னு இருக்கீங்க எல்லாரும். சார் என்ன ப்ராப்ளம் சார்? நீங்களே எல்லாம் கன்சல்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேங்க சார்.
மா வைஷ்ணவி, ஒன்றும் இல்லைம்மா. அது வந்து அஞ்சு, மேடம்கிட்ட எல்லாமே டீட்டெயிலாக சொல்லுமா.
சொல்லுடி, என்ன பார்க்குற? உங்கள் அப்பா சொல்கிறதானே கேட்பேன்னு ஒத்த காலில் நிற்கிற. சொல்லு, அந்த மேடத்திட்ட எல்லாத்திட்டையும் சொல்லு, எல்லாத்தையும் விஷயத்தையும். என்னம்மா சொல்கிறது? அப்பா நீங்களே சொல்லுங்கப்பா. ஏன் உனக்கு தெரியாதா? உனக்கு தெரியாதாடி? உங்க அப்பாக்கா தெரியும் எல்லாம். அந்த பையன் என்னமோ கொடுமைப்படுத்துச்சு கொடுமைப்படுத்துச்சுன்னியே, அப்படி என்ன பெருசாக கொடுமைப்படுத்துச்சுன்னு சொல்லு அந்த மேடத்திட்ட. என்னென்ன கொடுமைன்னு நானும் தான் கேட்குறேன். ஆ, அந்த பையன் மேலே பழிய தூக்கி அப்பனும் மாவுளும் அப்படி போடுறிய, என்னதான் பழின்னு நானும் கேட்குறேனே, கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க. மா, என்னம்மா நீயும் புரியாம பேசிட்டு இருக்க? யாரும்மா நான் புரியாம பேசுறேனா? ஆ அஞ்சு. ஆ சொல்லுங்க மேடம். அஞ்சு, என்னதான் ப்ராப்ளம்? கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள். டிவோர்ஸ் வேணுமா உங்களுக்கு? ஏன் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, எப்படியும் டெலிவரி ஆக போகுது, இப்போ போய் டிவோர்ஸ் கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே, அந்த குழந்தைக்கு அப்பா வேண்டாமா? ஆயிரம் பிரச்சனை வரதான் செய்யும். அதை எப்படா ஃபேஸ் பண்ணுறதுன்னு கொஞ்சம் யோசிக்கணும். அதை விட்டுட்டு இப்போ போய் டிவோர்ஸ்க்கெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு நல்லாவா இருக்குது? ஆ, லைஃப் என்ன ஆகுறது? கொஞ்சம் மூவ் ஆன் பண்ணி தான் பாருங்களேன். அவங்கள கொஞ்சம் திருத்துறதுக்கு பாருங்கள். என்ன இவங்க பண்ணிட்டு இருக்காங்க அதை முதல்ல சொல்லுங்கள். ஒன்றும் இல்லை மேடம், வளகாப்பப்போ என் பக்கத்தில் அவங்க உட்காரவே இல்லை. வந்து வளையல் போடுறப்போ எல்லா ஒரு ஹஸ்பண்டும் பக்கத்தில் வந்து உட்காருவாங்க. ஆனால் அவங்க உட்காரவே இல்லை. அதுதான் பெரிய பிரச்சனை. அப்புறம் அவங்க தங்கச்சியும் வளகாப்பு போடுற வந்துட்டு ஸ்டேஜ் பக்கம் வந்து என் பக்கத்தில் உட்காரல, வளையல் போடல, எதுவுமே பண்ணல. அதுதான் இப்போ ப்ராப்ளமே. எல்லாருமே இப்படி பண்ணுறாங்க மேடம், வேறு ஒன்றும் இல்லை. அவங்க அக்காவும் சரி, அவங்க வீட்டில் அவங்க தங்கச்சியும் சரி, என் தங்கச்சி எல்லாமே பண்ணி எல்லாத்துக்கும் காரணம் அவங்க தங்கச்சி மட்டும்தான் மேடம். இல்லை எனக்கு புரியல, வளகாப்புக்கு இப்போ நீங்கள் வளகாப்பு போடும்போது உங்கள் பக்கத்தில் வந்து அவங்க உட்காரலையா, அதை சொல்கிறீங்களா? ஆ ஆமாம் மேடம். என்ன நீங்கள், இதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது. ஏதாவது மண்டபத்தில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்களா? ஏதோ ஒர்க்கில் போயிட்டு இருந்திருக்கும், அதனால கூட வராமல் இருக்கலாம். இது ஒரு விஷயமே இல்லைங்க. வேறு எதுவும் உங்களுக்கு மென்டலி டார்ச்சர், ஃபிசிக்கலி டார்ச்சர் பண்ணுறாங்களா? அதை சொல்லுங்கள். ஆஹா, அது மாதிரிலாம் எதுவுமே பண்ண மாட்டாங்க, நல்லா தான் வச்சுப்பாங்க. இந்த ஒரு விஷயந்தான் காரணம். அவங்க தங்கச்சியை விட்டு அவங்க வரவே மாட்றாங்க. எனி டைம் தங்கச்சி தங்கச்சின்னே தங்கச்சிக்கே பாசத்தை பொழிஞ்சிட்ருக்காங்க. எனக்கு அதுதான் பிடிக்க மாட்டேங்குது. எந்த நேரம் பார்த்தாலும் அவங்க தங்கச்சி சொல்கிறது தான் கேட்குறாங்க. அதனால தான் அதான் மேடம் எனக்கு பிடிக்கல. வளகாப்பு கூட என் பக்கத்தில் உட்கார விடாமல் பண்ணது அவங்க தங்கச்சி தான். அதான் எனக்கு லைஃபே வெறுத்து போகுது. அவங்க தங்கச்சினால தான் லைஃபே ஒன்றும் பிடிக்க மாட்டேங்குது. அவங்க தங்கச்சியை எதுவுமே அவர் சொல்ல மாட்டேங்கிறாரு. அதனால். ஓ அப்படிங்களா, சரி. அவங்க ஹஸ்பண்டுக்கு எத்தனை பேர் கூட பிறந்தது? அவங்க தங்கச்சி மட்டும்தான் மேடம். அவங்க மாமனார் மாமியார் அவங்களாம் யாருமே இல்லை மேடம். அவங்களாம் இவங்க சின்ன வயசில் இறந்துட்டாங்களாம். அதனால் அவங்க தங்கச்சி தான் இருக்காங்களாம் மேடம். ஓ.
ஸோ அவங்க தங்கச்சி ஒரு ஆள் மட்டும்தான் அவங்க ஃபேமிலின்னு சொல்லி இருக்காங்க, ரிலேட்டிவ்னு சொல்லி இருக்காங்க. அதனால தான் தங்கச்சி மட்டும்தான் நமக்கு, தங்கச்சி மட்டும்தான் நமக்கு, தங்கச்சி தான் எல்லாமே உலகமேனே நினச்சி நினச்சி அவர் வாழ்ந்திருக்காரு. அதனால தான் அவர் எதுவுமே அவங்க தங்கச்சியை சொல்ல முடிய மாட்டேங்குது. அதுதான் கரெக்டு, அதுதான் உண்மை. அதனால தான் தங்கச்சி பாசம் அவரை விட்டு போக மாட்டேங்குது. சரிங்களா? நாளைக்கு அவருக்கு டைம் கொடுமா.
என்னாச்சு?
பாருடாருன்னு இங்கே நடக்கிற கூத்தெல்லாம் நீயே பாரு. உங்கள் அப்பா வக்கீல் வர சொல்லியிருக்காரு. வர சொல்லி உன் தங்கச்சிக்கு டிவோர்ஸ் வாங்கி கொடுக்கணுமா. என்னடா இதெல்லாம்? நேற்று என்ன நடந்துச்சு? அந்த பையன் எதுவும் இவள்கிட்ட பிரச்சனை பண்ணுச்சா? இவளை சண்டை போடுச்சா? நீ எனக்கு வேணான்னுச்சா? வாழ்க்கையே வேணான்னுச்சா? எதுவும் என் சண்டை போடுச்சா? ஏதாவது பண்ணுச்சா அந்த பையன்? அது உண்டு அது வேலை உண்டுன்னு அது பாட்டுக்கு தானே இருக்குது. ஏன்டா தேவையில்லாத வேலை? ஏன் தேவையில்லாத வேலை அந்த மனுஷனுக்கு? வர சொல்லி அப்ளை பண்ண சொல்கிறாரு உன் தங்கச்சியை. பாவம் அவ, நம்ம அப்பா என்ன சொன்னாலும் நமக்கு நல்லது செய்கிறாருன்னே நினச்சிக்கிட்டு இருக்கிறா. அப்பா சரிப்பா நீங்கள் சொன்னால் சரி, நீங்கள் சொன்னால் சரி, நான் ஒன்றா இதே சொல்லிட்டு இருக்கா.
ஆமாம் மேடம், ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் பெருசாக கிடையாது. என்ன ஒன்று, அந்த பையனுக்கு கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் பத்தாமல் இருக்கு ரெண்டு பேருக்கும். அதுதான், வேற ஒன்றும் இல்லை. தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி, அம்மா அப்பா வேற யாரும் இல்லை அந்த பையனுக்கு, தங்கச்சி மட்டும்தான். அதனால தங்கச்சி மேலே கொஞ்சம் பாசமாக இருக்காரு. அதனால இது பண்ண முடியல. அதான் அதனால கொஞ்சம் தங்கச்சி பாசத்திலே இருக்காரு. கொஞ்ச நாள் போயிடுச்சுன்னா போக போக சரியாயிரும் நான் நினச்சிட்டு இருந்தேன். எங்கள் அப்பா பண்ண வேலை இப்படியா? பா அனுப்புங்கப்பா மேடம், நீங்கள் அப்பா சொல்கிறாருன்னு கேட்காதீங்க மேடம். காஃபி டீ கொடுத்தியாம்மா?
அதான் சார் நானும் சொல்லிட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை சார். அந்த அந்த பையனுக்கு வேற யாரும் இல்லை அப்படிங்கிறதுனால தங்கச்சி மேலே உயிராக இருக்காரு, வேற ஒன்றும் இல்லை. அந்த உயிராக இருக்கிறதுனால அவர் பாசம் வந்து தடுக்குது, அதுதான்.
டேய் அருணே, உனக்கு தெரியாது, அவன் ரொம்ப பிள்ளைய பம்பு பண்றான்டா. அவன் கூட புள்ள ஒன்றும் வாழ வேணாம்டா. அம்மா பாட்டுக்கு நம்ம வீட்டில் வச்சுக்கிருவோம். அதுக்கு பிறக்க போகிற பிள்ளைய வளர்த்து விட்டோம்னா அது வளர்ந்துக்கும், அந்த பிள்ளை என் பிள்ளைய பார்த்துக்குறோம், அது வாழ்க்கை சரியாக போயிடும். போடா, அவன் கூட போய் திரும்பி வாழ்றதுக்கு வாழவே வேணாம். அவன் தங்கச்சியை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு என்னமோ ஆடுறான், தங்கச்சி சொல்கிறத தான் கேட்டுக்கிட்டு ஆடுறேன். அவனை போய் சும்மா வேணாண்டா விட்றா. பா, உங்கள் வேலை என்னமோ அதை பாருங்க. தேவையில்லாமல் அஞ்சுவோட வாழ்க்கை முத வாழ்க்கையே போயிருச்சு. அந்த பிள்ளை பாவம் இப்போவே தள்ளாடிட்டு இருக்கு, மனசுல ஆயிரம் கவலைகள் ஓடிட்டு இருக்கும். இப்படியே அந்த பிள்ளை தனியாக வாழ முடியுமா? எத்தனை நாளைக்கு நீங்கள் பார்ப்பீங்க, நான் பார்ப்பேன். அந்த பிள்ளைக்குன்னு ஒரு லைஃப் வேணும்ப்பா. கொஞ்சம் யோசிக்கலாம் இருங்க. உடனே உடனே எதுவாக இருந்தாலும் பண்ணிட்டு இருக்கீங்கப்பா. பொறுமையா இருக்கீங்களா? அஞ்சு, உனக்கு சுய புத்தி கிடையாதா? எது சொன்னாலும் சரி சரி சரின்னு சொல்லிட்டு இருப்பியா? சொல்லு அஞ்சு, உனக்குன்னு தோணாதா? அப்பா சொன்னா சரி, அப்பா சொன்னா சரின்னே சொல்லிட்டு இருப்பியா? கொஞ்சமாவது நீயா யோசி அஞ்சு. அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் அப்பா சொல்றது அப்பா சொல்றதுன்னே கேட்டுட்டு இருக்காத. கொஞ்சமாவது யோசிச்சு நீயா முடிவெடு, பார்த்துக்கோ. மேடம், நீங்கள் இவ சொல்கிறான்னு கேட்காம நீங்கள் கிளம்புங்க மேடம்.